ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, நீ நினைத்த எதிர்காலமும் நீ விரும்பும் எதிர்காலமும் உனக்காக காத்து கொண்டுதான் இருக்கின்றது. நீதான் இருந்த இடத்திலேயே இருந்து நகராமல் நிற்கின்றாய். முதலில் உன் பயணத்தை தொடங்கினால் தானே நீ சேரும் இடத்தை சென்றடைய முடியும். பயந்து கொண்டும் தயங்கிக் கொண்டும் இருக்காதே. பயத்தின் முடிவில்தான் துணிச்சல் பிறக்கும். கஷ்டம்தான் நீ இஷ்டப்பட்டதை அடைய வழிவகுக்கும். நீ உன் கனவுகளுக்காக உழைக்கவில்லையெனில் அடுத்தவர்கள் உன்னை வேலைக்கு அமர்த்தி அவர்களது கனவுகளுக்காக உன்னை உழைக்க வைப்பார்கள். நீ சுபிட்சமாக வாழத்தான் போகின்றாய். ஆனால் அதற்காக முயற்சியை நீதான் முன்வைக்க வேண்டும். உன் முயற்சியை வெற்றி பெறச் செய்வது மட்டுமே என் பொறுப்பு. யோசித்து கொண்டே இருக்காதே. எதுவாயினும் இன்றே இப்பொழுதே செய்யத் தொடங்கு. என்னிடம் வந்து உன் முடிவை கூறிவிட்டு உன் பயணத்தை தொடங்கு. என் துணையோடு எல்லாம் வெற்றியாகும். உன்னை வாழ வைக்கும் தெய்வமாக, உயிர்காக்கும் தாயாக, தந்தையாக, உன் மனதை பகிர்ந்து கொள்ளும் உற்ற தோழனாக நானே உனக்கு எப்பொழுதும் விளங்குவேன். எந்த ரூபத்திலும் எந்த உறவிலும் என்னை நீ வைத்து கொள்ளலாம். இன்று மட்டுமல்ல, என்றென்றும், இப்பிறவியிலும் மட்டுமல்ல, இனி வரப்போகும் பிறவிகளிலும் உனக்கு எவ்விதமான தீங்கையும் செய்துவிட முடியாது. ஏனெனில் நீ என் பிள்ளை. உன் இதயத்தில் நான் இருக்கும் பொழுது யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. எனக்காக யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளாதே. அது மிகவும் ஆபத்தானது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் ஒன்றாக இருக்கும் பொழுது அந்த எண்ணமே தவறாகிவிடும். சதா சர்வகாலமும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். எனக்கென்ன கவலை என்றும் சொல்லிப்பார். உன் மனதில் உள்ள பயம் நீங்கி ஒரு தைரியம் கிடைக்கும். உன் மனதில் ஒரு உற்சாகம் பிறக்கும். இதை எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். நீ வாழ்வின் உச்சத்தை அடைந்தே விடுவாய். நான் எப்பொழுதுமே உன் அருகிலேயே தான் இருக்கின்றேன். தாளிடப்பட்ட கதவுகள் என்னை தடுத்து விட முடியாது. நீ எங்கு இருந்தாலும், எந்த மூலையில் இருந்தாலும் ஒரு நொடி கண்ணை மூடி அழைத்துப்பார். அடுத்த நொடியே நான் உன்னிடம் ஓடி வந்து விடுவேன். அன்பு குழந்தையே, பணத்தை வைத்து எடை போடும் சிலரிடமிருந்து விலகினேன். உனக்கு அவர்களின் உண்மையான முகத்தை நான் சுட்டி காட்டியுள்ளேன். பணம் ஒருவர் இருந்தால் அதுதான் உயர்வு தருகின்றது என்று நினைப்பவரிடமிருந்து நீ விலகியே இரு. ஏனென்றால் அவர்கள் உன் உயர்வை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடும். அதனால் நீ உன் சுற்று வட்டாரத்தை பார்த்து வாழ பழகிக்கொள். உன் சூழ்நிலையில் பணம் இல்லாமல் நீ தவிக்கலாம். ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் முடியும் நேரத்தை நீ தொட்டு விட்டாய். உன்னை ஒருபோதும் நிர்கதியாக விடமாட்டேன். என் பிள்ளையின் நிம்மதியில்தான் என் மன நிறைவு அடங்கி இருக்கின்றது.
நடப்பதை நினைத்து வருந்தாதே. நீ நடக்கவிருப்பது நல்லதாகவே நடக்கும். காப்பது எனது கடமை, கேட்பது உனது உரிமை. உன்னில் தீயை மூட்ட நான் இல்லை. உன்னுள் இருக்கும் தீயை நீயே காண உதவவே நான் இருக்கின்றேன். மனக்குழப்பம் வரும்போதும் மௌனமாக இரு. மனக்கஷ்டம் வரும்போது தைரியமாக இரு. அமைதியான துணிச்சலுக்கு ஆற்றல் அதிகம். அவசியமில்லாதவர்களிடம் உண்மைகளை சொல்லாதே. அவசியம் ஆனவர்களிடம் ஒருபோதும் பொய் சொல்லாதே. இரண்டுமே உன்னை காலம் கடந்தும் கண்டிப்பாக காயப்படுத்தும். சோகம் மட்டும் வாழ்க்கை இல்லை. சந்தோஷமாகவே எந்நாளும் வாழ்ந்திடவும் முடியாது. சிமிட்டும் நம் இமைகள் ஒரு முறை இருட்டினால்தான் நம்மால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடியும். வருடங்கள் மாறுவதால் வாழ்க்கை மாறாது. விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே வாழ்க்கை மாறும். வீழ்வது வெட்கமல்ல, ஆனால் வீழ்ந்தே கிடப்பதுதான் வெட்கம். உன் வேண்டுதல் என்றும் வீண் போகாது. தக்க சமயத்தில் என் பதில் உன்னிடத்தில் வரும். அதை எதிர்பார்த்து காத்திரி. விதியை நோகாமல் என்னை நம்பினால் உன் மனம், உடல் மற்றும் பண கஷ்டங்கள் நீங்கும். அதுவரை சற்று பொறுமையாக இரு. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.